சாண்டில்யன் அவர்களின் அவனி சுந்தரி, அத்தியாயம் பன்னிரண்டு. கரிகாலன் சத்திரம். இளந்தத்தன் இல்லத்தில் தனது வீரர்களுடன் உணவை முடித்துக் கொண்ட மாவளத்தான் மீண்டும் ஆவூர் சாலையை நோக்கி சென்றானானாலும் அந்த சாலையை அடையும் முன்பே தனது புரவியை சற்று நிறுத்தி அந்த சிற்றூரின் சிறு சாலையின் இரு பக்கங்களிலும் இருந்த தோப்புகளை கவனிக்கலானான். இளவரசன் அப்படி திடீரென புரவியை நிறுத்திவிட்டதை கண்ட வீரர்களும் அவனுக்கு பின்னால் தங்கள் புரவிகளையும் நிறுத்திவிட்டாலும் அவர்களில் ஒருவன் மட்டும் இளவரசன் புரவி இருந்த இடம் நோக்கி தனது புரவியை செலுத்தி, இளவரசர் ஆணை என்ன என்று வினவினான். அவனுக்கு மாவளத்தான் உடனடியாக பதில் சொல்லாமல் பல வினாடிகள் தோப்புகளை கவனித்துக் கொண்டிருந்து விட்டு பிறகு கேட்டான் வீரனை நோக்கி, இந்த இரண்டு தோப்புகளில் எது அடர்த்தியாக இருக்கிறது? எதில் நாம் யாரும் அறியாமல் மறைந்திருக்க முடியும் என்று. வீரன் முகத்தில் வியப்பு மாறியது. நாம் எதற்காக மறைய வேண்டும்? யாரை கண்டு அஞ்ச வேண்டும் என்று மீண்டும் கேள்வி ஒன்றை தொடுத்தான் இளவரசனை நோக்கி. மாவளத்தான் அதற்கு நேரடியாக பதில் சொல்லவும் இல்லை, இரண்டாம் முறை அவனை யோசனை கேட்கவும் இல்லை. உன்னுடன் இரண்டு வீரர்களை அழைத்துக் கொண்டு இடதுபுறத்து தோப்பின் உள்ளே சென்று மரங்கள் அடர்த்தியாக இருக்கும் இடத்தில் புரவிகளுடன் மறைந்து நில். நான் மீதி இருக்கும் ஒரு வீரனுடன் வலது பக்க தோப்பில் மறைந்திருக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் எந்தவித சத்தமும் செய்ய வேண்டாம் என்று உத்தரவிட்டு அம்மூவரும் சென்றதும் தனித்து நின்ற வீரனுடன் தான் வலது பக்கத்து சாலைக்குள் நுழைந்தான். அப்பொழுது மாலை மறைந்து மையுருள் சூழ்ந்த சமயம். அது சிற்றூரானபடியால் அதை நோக்கி சென்ற சிறு சாலையில் விளக்குகள் அடியோடு இல்லை. சற்று தூரத்தே தெரிந்த சிற்றூர் முதல் வீதியின் நாலைந்து வீடுகளில் மட்டும் விளக்குகள் சிறிதாக மின்னின. பெரிய விளக்குகள் ஏற்றப்பட்டிருந்த மத்திய வீடு இளந்தத்தன் வீடு என்பதை புரிந்து கொண்ட மாவளத்தான் தனது அருகில் இருந்த வீரனை நோக்கி, வீரா, எனது புரவியையும் உனது புரவியையும் அழைத்துக் கொண்டு தோப்பின் உள்ளே சென்றுவிடு. நான் குரல் கொடுத்தால் ஒழிய வெளியே தலையை காட்டாதே என்று உத்தரவிட்டு தனது புரவியிலிருந்து கீழே குதித்தான். வீரன் எதையும் சித்திக்கவில்லை. தானும் புரவியிலிருந்து குதித்து இரு புரவிகளின் கடிவாளங்களையும் கையில் பிடித்து புரவிகளை இழுத்து கொண்டு தோப்புக்குள் சென்று விட்டான். அவன் போனதும் மாவளத்தான் பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தின் மீது ஏறி புலவர் வீட்டை கவனிக்கலானான். சிறிது நேரத்திற்குள்ளெல்லாம் புலவர் வீட்டு வாசல் அமர்க்களப்பட்டது. பத்து பன்னிரண்டு புரவிகள் அதன் எதிரே கொணர்ந்து நிறுத்தப்பட்டன. உள்ளே இருந்து அரச தோரணையில் ஒரு வீரனும் அவனுக்கு பின்னால் ஒரு பெண்ணும் இன்னும் ஒரு பூதாகாரமான மனிதனும் வந்தார்கள். அவர்கள் தூரத்தில் இருந்தபடியால் அவர்கள் உருவங்கள் திட்டமாக தெரியாவிட்டாலும் புலவர் வீட்டு பெரு வெளிச்சத்தின் காரணமாக மின்னிய ஆடையிலிருந்து நெடுங்கிள்ளியையும் பெரிய உடலிலிருந்து பூதலனையும் அடையாளம் கண்டு கொண்ட மாவளத்தானுக்கு பெண் உடையில் இருந்தது அவனி சுந்தரிதான் என்பதை ஊகிப்பது ஒரு பெரிய காரியமில்லையாதலால் அந்த ஊகத்தின் விளைவாக இளவரசன் சிந்தையில் ஏதேதோ எண்ணங்கள் சுழன்றன. நெடுங்கிள்ளியுடன் அவனி சுந்தரி எப்படி சேர்ந்தாள்? இருவரும் தான் விரோதிகளாயிற்றே, ஒருவேளை மேலுக்கு விரோதிகளா என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். அதெப்படி இருக்க முடியும்? நெடுங்கிள்ளியின் கொலை திட்டத்தில் இருந்து அண்ணனை காப்பாற்றி இருக்கிறாளே அவனி சுந்தரி என்று வினவிக்கொண்டான். இத்தகைய கேள்விகளால் சித்தம் குழம்பியிருந்த அவனுக்கு உண்மை மெல்ல மெல்ல புலப்படலாயிற்று. தூரத்தில் இருந்த விளக்கு வெளிச்சத்தில் அவனி சுந்தரியை அணுகிய வீரன் ஒருவன் அவளுக்கு பின்னால் கத்தியுடன் சென்றதையும் பிறகு அவன் பின்னால் இருந்த கைகளை முன்னுக்கு கொண்டு வந்த மணிக்கட்டுகளை சரிப்படுத்திக் கொண்டதையும் மரத்தின் மேலிருந்து ஓரளவு பார்க்க முடிந்ததால் நெடுங்கிள்ளி அவளை பிடித்திருக்கிறான் என்பதை சந்தேகமற புரிந்து கொண்டான். அவள் சிறைப்பட்டிருந்தால் பூதலனும் சிறைப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தீர்மானித்துக் கொண்ட மாவளத்தான் மேலும் என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருந்தான். அடுத்த வினாடி பூதலனை நான்கு பேர்கள் மிக சிரமப்பட்டு தூக்கி ஒரு புரவி மீது உட்கார வைத்தார்கள். இரு வீரர் வாட்களை அவனை நோக்கி உருவி நீட்ட, மற்றும் இருவர் அவன் பின்பக்கத்தில் இருந்த கைத்தளைகளை நீக்கி முன்பக்கத்தில் கைகளை கொணர்ந்து நன்றாக கயிறு கொண்டு பிணைத்தார்கள். பின்பு அந்த கைகளில் புரவிகளின் கடிவாள கயிறுகளை திணித்தார்கள். பிறகு நெடுங்கிள்ளி தனது புரவி மீது தாவி ஏறியதும் அந்த கூட்டம் சாலையை நோக்கி வந்தது. தோப்புகள் இருந்த இடத்துக்கு அந்த ஊர்வலம் வந்ததும் விவரம் மிக நன்றாக தெரிந்தது மாவளத்தானுக்கு. நெடுங்கிள்ளியின் வீரர்கள் பன்னிரண்டு பேர்கள் இருந்ததை தனது தோப்புக்கு அருகில் வந்ததும் கவனித்த மாவளத்தான் பூதலனை காக்க மட்டும் அவர்களில் ஆறு பேர் நியமிக்கப்பட்டிருந்ததையும் அவர்கள் முன்னும் பின்னும் பக்கவாட்டிலுமாக அவனை சூழ்ந்து வந்ததையும் கவனித்ததும், எப்பா, ஒருவனை காக்க எத்தனை பேர், என்ன பயம் இவர்களுக்கு அவனிடம் என்று வியந்து கொண்டது மட்டுமல்லாமல், சோழர் வீரர் இவ்வளவுதானா என்று வெறுத்தும் கொண்டான். சோழர் வீரத்தை வெறுப்பதற்கு என்ன இருக்கிறது, பெண்களையும் தான் சிறை செய்ய தொடங்கிவிட்டோமே என்று அதற்கு சமாதானமும் சொல்லிக் கொண்டான் வீரனான மாவளத்தான். இந்த யோசனைகள் ஒருபுறம் மனதை தாக்கினாலும் அவன் நெடுங்கிள்ளியின் கூட்டத்தை அணு அணுவாக ஆராயவே தொடங்கினான். முதலில் தனது நான்கு வீரர்களை கொண்டு அந்த பனிரெண்டு வீரர்களை தாக்க முடியுமானாலும் நெடுங்கிள்ளி அவனி சுந்தரியை ஆபத்துக்குள்ளாக்கி தங்களை தடுத்துவிட முடியும் என்பதை நிர்ணயித்துக் கொண்டான். அப்படியே நெடுங்கிள்ளியையும் மீறி அவனி சுந்தரியை விடுவித்தாலும் நெடுங்கிள்ளி செல்லும் வழி, அவன் நோக்கம் இவற்றை அறிவது கஷ்டம் என்ற யோசனையும் அவன் மனதில் எழுந்தது. ஆகவே அந்த ஊர்வலம் சிற்றூர் சாலையை தாண்டும் மட்டும் காத்திருந்து பிறகு மரத்தில் இருந்து கீழே இறங்கி தோப்புக்குள் இருந்த தனது புரவியை கொணர குரல் கொடுத்தான். வீரன் புரவியை கொண்டு வந்ததும் எதிர்த்தோப்பில் இருந்த மற்ற வீரர்களும் வந்துவிடவே அவர்களில் ஒருவனை நோக்கி, சீவகா, நீ உனது மூன்று வீரர்களுடன் நெடுங்கிள்ளியை தொடர்ந்து செல். அருகில் போகாதே. அவர்கள் கவனிக்காத அளவுக்கு எட்டவே சென்று கொண்டிரு. நான் சீக்கிரம் வருகிறேன் என்று உத்தரவிட்டு தன்னுடன் இருந்த வீரனுடன் மீண்டும் ஊருக்குள் சென்று இளந்தத்தன் வீட்டு வாயிற்கதவை தட்டினான். இளந்தத்தனே கதவை திறந்தான். திறந்ததும் பிரமித்து நின்றான். யார், மாவளத்தானா என்று மிதமிஞ்சிய வியப்பு குரலில் ஒலிக்க வினவினான். ஆம் என்று ஒற்றை சொல்லில் பதிலை முடித்த மாவளத்தான் வீரனை வாயிலில் இருக்க உத்தரவிட்டு தான் மட்டுமே இளந்தத்தனுடன் உள்ளே சென்றான். உள்ளே சென்றதும் எந்தவித தாமதமும் இன்றி, சரி சொல்லும் என்றான் புலவரை கடுப்புடன் நோக்கி. புலவர் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. எதை சொல்ல சொல்கிறாய் மாவளத்தான் என்று வினவினார். எதை சொல்ல வேண்டுமோ அதை. இளவரசன் சொற்களில் சினம் எல்லையை தொட்டு நின்றது. புலவர் சில வினாடிகள் யோசித்தார். பிறகு குழம்பிய மனதுடன் கேட்டார், நீ எப்படி ஊகித்தாய் மாவளத்தான் என்று. புலவரே, மாவளத்தானை இதுவரை யாருமே ஏமாற்றியது கிடையாது என்று அறிவித்தான் புகாரின் இளவல். ஆம், நீரும் ஏமாற்ற முடியாது, அது தெரிகிறது நீ இங்கு மீண்டும் வந்ததிலிருந்து என்ற புலவர், நீ ஏமாந்து சென்று விட்டாய் என்றுதான் நினைத்தேன். நீ சந்தேகப்பட எந்த காரணத்தையும் அளிக்கவில்லை. நான் அளித்திருந்தால் உடனே பிணமாகியிருப்பேன். உன்னை சந்தித்த சாலை முகப்பிலேயே என் நடவடிக்கைகளை கண்காணிக்க நெடுங்கிள்ளி ஒரு வீரனை அனுப்பியிருந்தான். நீ இங்கு வந்து உணவு அருந்தும் போது கூட பக்கத்து அறையில் இரு வீரர்கள் இருந்தார்கள், இரு வாட்களுடன் என்று விளக்கினார் புலவர். அந்த விளக்கத்தை கேட்ட மாவளத்தான் அத்தனை கோபத்திலும் மெல்ல நகைத்தான். புலவரே, இது சிற்றூர் தெரியுமல்லவா என்று ஏதோ கேட்டான். எதற்காக அதை இளவரசன் கேட்கிறான் என்பதை அறியாமலேயே ஆம் என்று புலவர் பதில் சொன்னார். சிற்றூர்களில் மாலை நேரங்களில் ஒன்று பெண்கள் வெளிக்குளத்தில் இருந்து குடங்களில் நீர் கொண்டு செல்வார்கள் இல்லங்களுக்கு, அல்லது மறையவர் மாலை கடன்களை முடித்துக் கொண்டு மறையோதி செல்வார்கள். ஆனால் நான் மாலையில் வந்தபோது அத்தகைய சோழ நாட்டு கிராம காட்சி எதுவுமே காணோம். நீர் மட்டும் சாலையில் குத்துக்கள் போல நின்றிருந்தீர். அது மட்டுமல்ல, என்னை தடுத்து அழைத்தும் வந்தீர் இந்த வீட்டுக்கு. இங்கு வந்தபோது தெருவில் குழந்தைகள் விளையாடவில்லை. புதிதாக எவன் வந்தாலும் யார் வருகிறார்கள் என்று எட்டி பார்க்கும் பெண்களின் தலைகளை காணோம். இந்த சிறு வீதி அரவம் ஏதுமின்றி கிடந்தது. உடனடியாக ஊகித்துக் கொண்டேன் இங்கு ஏதோ விபரீதம் நிகழ்ந்திருக்கிறது என்று. ஆகையால் நீராடி உணவு உண்டு உடனடியாக சென்று விட்டேன் என்று விளக்கினான் மாவளத்தான். ஆனால் சொல்லவில்லை என்று குறுக்கிட்டார் புலவர். ஆம், சொல்லவில்லை. நீர் எங்களை ஊருக்குள் அழைத்து வந்த போது சாலையை கவனித்தேன். எனக்கு முன்னால் புரவி குழம்புகள் பல பதிந்து கிடந்தன. ஆகையால் யாரோ வீரர்கள் கிராமத்தில் நுழைந்திருக்கிறார்கள் என்று தீர்மானித்தேன். உமது தெருவின் மௌனத்தை கண்டதும் அது யார் என்பதும் விளங்கிவிட்டது என்று விளக்கிய மாவளத்தான், சரி, நேரமில்லை தாமதிப்பதற்கு. சற்று நேரத்திற்கு முன்பு நெடுங்கிள்ளி அவனி சுந்தரியையும் பூதலனையும் சிறை செய்து கொண்டு சென்றதை தோப்பில் ஒளிந்திருந்து பார்த்தேன். உமக்கு ஏதாவது விவரம் தெரிந்தால் அறிய வந்தேன் என்றும் கூறிவிட்டு கேள்வி கேட்கும் தோரணையில் தனது புருவங்களை சற்றே உயர்த்தினான் மாவளத்தான். புலவர் அவனை கூர்ந்து நோக்கினார் சில வினாடிகள். பிறகு துன்பப் பெருமூச்சு விட்டு கூறத் தொடங்கினார். நெடுங்கிள்ளி இன்று பகலில் இங்கு வந்தான். கண்ணரத்து இளவரசியுடனும் அந்த பூதத்துடனும் அவர்களை பாதுகாக்க பின்கட்டில் தனது வீரர்கள் அனைவரையுமே நிற்க வைத்திருந்தார். அவர்கள் நீராட்டம், உணவு எல்லாமே பின்கட்டில் நடத்தப்பட்டது. பிறகு அவன் வீரர்கள் இருவர் சென்று இரண்டு வீதிகளிலும் உள்ள வீட்டில் மக்களை வெளியில் கிளம்ப வேண்டாம் என்று எச்சரித்து வந்தார்கள். என்னை மட்டும் அவன் மாலையில் அழைத்து இந்த ஊர் சாலை முகப்பில் நிற்கும்படியும், நலங்கிள்ளியோ அவனை சேர்ந்தவர் யார் வந்தாலும் இங்கு அழைத்து வரும்படியும், முடிந்தால் அப்படியே திருப்பி அனுப்பும்படியும் கூறினான். எனக்கு திருப்பி அனுப்ப இஷ்டமில்லாதபடியால் உன்னை அழைத்து வந்தேன். ஏதாவது ஒரு சாக்கு கிடைத்தால் நெடுங்கிள்ளியை மடக்கலாம் என்று பார்த்தேன். முடியவில்லை. நாம் இருவர் மீதும் ஒவ்வொரு வினாடியும் கண்காணிப்பு இருந்தது. உன் உயிருக்கு அபாயமில்லாமல் உன்னை அனுப்பியதே நிரம்ப பிரயத்தனமாயிற்று. இதை கேட்ட மாவளத்தான் சிந்தனையில் ஆழ்ந்தான். ஏழை புலவர் என்ன செய்வார் என்று சற்று இரைந்தும் சொன்னான். நான் ஏழை புலவர் அல்ல என்றார் இளந்தத்தன் வெறுப்புடன். பணக்காரரா? ஆமாம். எப்பொழுது பணக்காரரானீர்? சற்று முன்புதான். இதோ பார் என்று கூடத்தில் சிதறி கிடந்த பொன் நாணயங்களை காட்டினார் புலவர். இளவரசனுக்கு விஷயம் புரிந்தது. மகிழ்ச்சியுடன் தலையை அசைத்தான். பொற்கிளியை விட்டெறிந்தும் நெடுங்கிள்ளி உம்மை உயிருடன் விட்டது உமது அதிர்ஷ்டம் புலவரே என்று கூறினார். புலவர் எவ்வித மகிழ்ச்சியையும் காட்டவில்லை. இந்த பொற்கிளியின் நாணயங்கள் பத்திரமாக இருக்கும், அதற்கு உபயோகம் ஏற்படும் நாள் அதிக தூரத்தில் இல்லை என்று கடுப்புடன் கூறிய புலவர், சீக்கிரம் புறப்படு, நாளை காலை நெடுங்கிள்ளி ஆவூர் கோட்டை அடைந்து விடுவான். ஆகையால் நீ எது செய்தாலும் இன்றிரவே செய்ய வேண்டும். வேகமாக கரிகாலன் சத்திரத்துக்கு போ என்றும் சொன்னார். என்ன அங்கே? இங்கிருந்து ஆவூருக்கு இடையில் தங்கவோ இளைப்பாறவோ வேறு இடம் கிடையாது. இன்று நள்ளிரவில் நீ அங்கு சந்திக்கலாம் நெடுங்கிள்ளியை. இதை கேட்ட மாவளத்தான் புலவருக்கு நன்றி கூறிவிட்டு புறப்பட்டான் அந்த சிற்றூரில் இருந்து. புலவர் ஊகம் சரியாக இருந்தது. கரிகாலன் சத்திரத்தில் நெடுங்கிள்ளி தங்கியிருந்தான். ஆனால் அவனி சுந்தரியை நெருங்குவது அத்தனை சுலபமாக இல்லை. ஒரு அறையில் அவளை வைத்து பூட்டியிருந்தான் நெடுங்கிள்ளி. அறைக்கு வெளியே பலமான காவலையும் வைத்திருந்தான் நெடுங்கிள்ளி. காத்திருங்கள், வரும் அத்தியாயங்களுக்காக. விடை பெறுவது உங்கள் வருணா மற்றும் அருண். நன்றி.
வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். நான் எழுதின தமிழுக்கு ஏன் பெண் வடிவம் அப்படிங்கிற முதல் புத்தகம் அமேசான் கிண்டலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புக்குக்கான லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.